வணக்கம். உலகம் முழுவதும் Thaipongal திருநாளை கொண்டாடுகின்ற அனைவருக்கும் இந்த உழவர் திருநாளின் இனிய வாழ்த்துக்கள். நன்றி செலுத்துகின்ற ஒரு நாள். உலகம் முழுவதும் இந்த இயற்கையை பாராட்டுகின்ற, இயற்கையை போற்றுகின்ற இந்த ஒரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. பொங்கல் பொங்கி மகிழ்ந்திருப்பீர்கள். சந்தோஷமாக உறவினர்களோடும் நண்பர்களோடும் இதை கொண்டாடி கொண்டிருப்பீர்கள். சமயம் கடந்து மொழியினால் அனைவரும் ஒன்றாக இணைகிற ஒரு மிகப்பெரிய திருநாள் இது. தமிழகத்தை பொறுத்தவரையிலும் இலங்கையின் ஒரு சில இடங்களிலும் கூட இது நான்கு நாட்கள் தொடர்ச்சியாக கொண்டாடப்படுவது பற்றி சொல்லியிருந்தேன். போகி பொங்கல், மாட்டு பொங்கல், இல்லாவிட்டால் பட்டி பொங்கல், அதுபோல காணும் பொங்கல். இன்னும் பல நாட்களாக தமிழகத்திலே கிராமப்புறங்களில் இந்த திருவிழா நாட்களாக இது கொண்டாடப்படும். நாளைய தினம் கால்நடைகளுக்கு நன்றி செலுத்துகின்ற ஒரு நாளாக இருக்கிறது. தமிழனின் பெருமை இதுதான், உழவின் பெருமை இதுதான். இயற்கையோடு இணைந்ததாக எங்கள் வாழ்வு செழித்திருந்தது என்பதை காண்பிப்பதற்காக ஒரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. தமிழ் மக்களை பொறுத்தவரையில் சில விடயங்களில் அவர்கள் கொடுக்கின்ற ஆழமான நம்பிக்கை, எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பாராமல் அவர்கள் தங்களுடைய நன்றியை முதலிலேயே காண்பித்து விடுவார், நம்பி விடுவார். நம்பி கெட்டவர்கள் நம் இனத்தவர்கள் என்று சொல்லி காலாகாலமாக சொல்லப்படுவது உண்மை. இது ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், அரசியல் ரீதியாகவும் நாங்கள் பல அரசியல்வாதிகளை, பல கட்சிகளை, ஆளும் தரப்புகளை, ஆட்சிக்கு வந்தவர்களை என்று நம்பி நம்பி ஏமாந்திருக்கிறோம். இப்போதும் கூட பல பேர் எங்கள் மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கின்ற பல பேர் மீது குற்றம் சுமத்துகின்றார்கள். அந்த மக்கள் பிரதிநிதிகளையும் நம்பி நாங்கள் ஏமாந்திருக்கிறோம் என்று. அவர்களது இம்முறை பல இடங்களில் எங்கள் மக்கள் பிரதிநிதிகளை கடந்து இப்போது ஆளும் தரப்பாக வந்திருக்கின்ற ஜனாதிபதி anura kumara dissanayake தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி என்று சொல்லப்படுகின்ற ஜேவிபியினால் அமைக்கப்பட்ட அந்த கூட்டணி மீதும் நம்பிக்கை தெரிவித்து அவர்களை மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மையோடு ஆட்சி படத்தில் ஏற்றியதில் எங்கள் வாக்குகளும் கணிசமாக இருக்கின்றன. ஆனால் நீதி அமைச்சராக இருக்கின்ற Harshana Nanayakkara என்ன சொல்கிறார் என்று சொன்னால், அரசியல் கைதிகள் என்று யாரும் கிடையாது என்று சொல்லி குறிப்பிடுகிறார். இது ஏன் எங்கள் மக்களோடு தொடர்பு படுத்துகிறேன் என்று சொன்னால், காலாகாலமாக பயங்கரவாத தடை சட்டத்தின் மூலம் கைது செய்யப்பட்டு வழக்கு விசாரணைகள் இல்லாமல் அரசியல் கைதிகளாக, தமிழ் அரசியல் கைதிகளாக வாடி வதங்கிய பல பேரை காலாகாலமாக கண்டிருக்கிறோம். இன்னும் ஒரு சிலர் இவ்வாறான அரசியல் கைதிகளாக உள்ளே இருக்கின்றார்கள். அவர்கள் மீதான ருசுப்படுத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் என்றதும் கிடையாது. ஆனால் நீதி அமைச்சர் அந்த விடயத்தை சொல்லியிருக்கின்றார். அதே போல இந்த ஜனாதிபதியும் ஆளும் கட்சியும் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதாக மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருந்தார்கள். இப்பொழுது நூறு நாட்கள் கடந்திருக்கும் நிலையில் அந்த விடயமும் மறந்து போயிருக்கிறது.
அரசியல் கைதிகள் எவர்களும் இல்லை என்று சொல்லி குறிப்பிடுகின்றார் நீதியமைச்சர். அப்படி இருக்கும்போது பயங்கரவாத தடைச்சட்டத்தின் மூலம் கைது செய்யப்பட்டவர்களை இனி காப்பாற்றி வெளியே கொண்டு வருகின்ற வழிமுறை என்ன, அவர் சொல்லுகின்ற விடயத்தை பற்றி இன்றைய நாளின் செய்திகளில் விரிவாக சொல்கிறேன். இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் ஜனாதிபதி anura kumara dissanayake சீனாவுக்கான தன்னுடைய விஜயத்தை மேற்கொண்டு இன்று சீனா சென்று சேர்ந்திருக்கிறார். நேற்று பின்னிரவு வேளையில் அவரது பயணம் ஆரம்பிக்கிறது என்பது பற்றி நேற்றைய செய்தியில் சொல்லியிருந்தேன். இன்று சீனா சென்ற ஜனாதிபதிக்கு கோலாகலமான வரவேற்பு வழங்கப்படுகிறது. செங்கம்பள வரவேற்பு. இந்த செங்கம்பள வரவேற்பை பற்றிய செய்தியை கேட்டவுடன் உங்களுக்கு இந்தியாவுக்கு அவர் சென்றிருந்த வேளையில் இந்தியாவில் அவருக்கு வழங்கப்பட்ட வரவேற்பு பற்றிய ஞாபகம் வரும். இந்த சீனாவின் விஜயம் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். பல்வேறு ஒப்பந்தங்கள் செய்து கொள்ளப்பட இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இலங்கையின் சில ஊடக தரப்புகள், சில ஊடக அமையங்கள் ஜனாதிபதி அங்கே மேற்கொள்ள உள்ள ஒரு ஊடக சம்பந்தப்பட்ட ஒப்பந்தம் இல்லாவிட்டால் ஒரு சில ஊடக நிறுவனங்கள் சம்பந்தப்பட்ட ஒப்பந்தங்கள் பற்றி சந்தேகத்தையும் பயத்தையும் தெரிவித்திருக்கின்றன. இது என்ன விளக்கம்? இதை பற்றிய விடயங்களை உங்களுக்காக இன்றைய செய்திகளிலே கொண்டு வருகிறேன். அதுபோல ஜனாதிபதியின் சீன சந்திப்பு பற்றிய முழுமையான தொகுப்பும் இங்கே இருக்கிறது. இலங்கையை பொறுத்தவரையில் சீரற்ற வானிலை பல்வேறு இடங்களில் நிலவிக் கொண்டிருக்கிறது. பல்வேறு இடங்களில் நீர்த்தேக்கங்களின் வான் கதவுகள் திறந்து விடப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இது சம்பந்தப்பட்ட மரணங்களும் ஒரு சில பதிவாகி இருக்கின்றன. அதுபோல விபத்துக்களை பொறுத்தவரையில் இலங்கையில் குறைவே இல்லாமல் விபத்துக்கள் ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டிருப்பதை நாங்கள் கவலையோடு பார்க்க வேண்டியிருக்கிறது. ஜனாதிபதி anura kumara dissanayake தான் பதவியேற்ற பிறகு மேற்கொள்கின்ற இரண்டாவது உத்தியோகபூர்வமான வெளிநாட்டு விஜயத்தை மேற்கொண்டு சீனாவுக்கு நான்கு நாள் பயணத்தை மேற்கொண்டு சென்றிருக்கிறார். ஜனாதிபதியோடு இந்த பயணத்திலே வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சரான விஜித ஹேரத், போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, இலங்கைக்கான சீன தூதுவர் ஜி ஜென்ஹாங், சீனாவுக்கான இலங்கை தூதுவர் மஹிந்த ஜெயசிங் ஆகியோரும் இந்த விஜயத்தின் போது பங்கேற்றிருக்கிறார்கள். நாளைய தினம் சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கை சந்திக்க போறார் anura kumara dissanayake. இந்த விஜயத்தின் போது சீன பிரதமர் மற்றும் இதர பிரமுகர்களை சந்தித்துக் கொள்ளப் போகின்றார். இது போல தொழில்நுட்பம், விவசாய மேம்பாடு, வறுமை ஒழிப்பு மற்றும் இதர முக்கியமான விடயங்களோடு ஊடகத்துறை சம்பந்தப்பட்ட ஒப்பந்தங்களும் பல களப்பயணங்களும் இடம்பெறவிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. பல உயர்மட்ட வணிக கூட்டங்களிலும் ஜனாதிபதி பங்கேற்க போகிறார். இருதரப்பு ஒப்பந்தங்கள் மிக முக்கியமாக இப்பொழுது பேசப்படுகின்றன. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பல கைச்சாத்திடப்படுவது பற்றி ஏற்கனவே சொல்லப்பட்டது. ஜனாதிபதி anura kumara dissanayake நேற்று இரவு தன்னுடைய குழுவினரோடு கொழும்பிலிருந்து புறப்பட்டு போயிருந்தார். இன்று சீனாவிலே அவருக்கு செங்கம்பள வரவேற்பும் அதை உயர் மரியாதையுடன் கூடிய வரவேற்பும் வழங்கப்பட்டது. இந்த நான்கு நாள் சந்திப்பு பல முக்கியமான திட்டங்களோடு இலங்கையிலே சீனாவினால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற, சீன நிறுவனங்களினால் முதலீடு செய்யப்பட்டு மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற பல்வேறு திட்டங்கள் குறித்தும் அதற்கு சீன அரசாங்கம் வழங்கிய உதவிகள் குறித்தும் பேசப்படும் என்பதோடு, நான் நேற்றைய செய்திகளில் சொன்னது போல ஜனாதிபதி anura kumara dissanayake சீன தேசத்துக்கு இலங்கை சார்பாக மிக முக்கியமான விடயங்களை எடுத்துச் சொல்வார் என்று கருதப்படுகிறது.
கடந்த காலங்களிலே இருந்த அரசாங்கங்களோடு சீனா கொண்டிருந்த உறவு, அதிலே சம்பந்தப்பட்டிருந்த இடைத்தரகர்கள் போன்ற பல்வேறு விடயங்கள் பற்றி அவர் சில முக்கியமான விடயங்களை குறிப்பிடலாம். காரணம், முன்பு anura kumara dissanayake இது குறித்து கடுமையான எதிர்ப்புகளையும் அதுபோல சில முக்கியமான விடயங்களையும் நாடாளுமன்றத்திலே தெரிவித்திருந்தார். அந்த நானூறு ஃபைல்கள் என்று சொல்லப்பட்ட ஃபைல்களில் பல முன்னைய அரசாங்கங்கள், குறிப்பாக ராஜபக்சேக்கள் சீனாவுடன் மேற்கொண்டிருந்த சில ஒப்பந்தங்கள், பெற்றுக்கொண்ட தொகைகள் குறித்து பல்வேறு விடயங்கள் பேசப்பட்டிருந்தன. எனவே இது பற்றி நிச்சயமாக வெளிப்படையாக பேசப்படலாம் என்று சொல்லப்படுகின்ற வேளையில் இலங்கையிலிருந்து ஒரு முக்கியமான விடயம் குறித்து சந்தேகமும் குறிப்பாக இது பற்றிய பயமும் வெளிப்படுத்தப்பட்டிருப்பது முக்கியமானது. என்றாலும் சில சிங்கள ஆங்கில ஊடகங்கள் இது பற்றிய தகவல்கள் வெளியாகி இருந்தன. குறிப்பாக இலங்கையில் உள்ள சில ஊடகவியலாளர்கள், ஊடக அமைப்புகள் ஜனாதிபதியிடம் ஒரு முக்கியமான கேள்வியையும் சில சந்தேகங்களையும் எழுப்பியிருக்கின்றன. குறிப்பாக சிங்கள ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்ற தகவலின் அடிப்படையில் ஸ்ரீலங்கா ஒர்க்கிங் ஜேர்னலிஸ்ட் அசோசியேஷன் என்று சொல்லப்படுகின்ற இலங்கையில் தொழில்சார் ஊடகவியலாளர்களின் ஒன்றியம் S L W J A இது பற்றிய உத்தியோகபூர்வமான தகவலோடு வெளியிட்டிருக்கின்றது. குறிப்பாக சீனாவின் ஊடக பரப்பிலே இயங்குகின்ற ஊடக அமைப்புகளோடு இலங்கையில் உள்ள ஊடக அமைப்புகள் சம்பந்தப்பட்ட சில ஒப்பந்தங்கள் செய்து கொள்ளப்பட இருப்பதாகவும் சில தகவல்கள் பரிமாறிக்கொள்ளப்பட இருப்பதாகவும் மிக ஆபத்தானது என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இது மிக முக்கியமாக ஊடகவியல் அறத்தையும் இலங்கையில் உள்ள ஊடக சுதந்திரத்தை மட்டுப்படுத்துவதாகவும் பாதிப்பதாகவும் அமையக்கூடியதாக இருக்கும். அதுபோல ஏற்கனவே சீனாவின் தூதரகம், இலங்கையில் உள்ள சீன தூதரகமானது பல்வேறு செய்திகளில் தன்னுடைய தலையீட்டை கடந்த கால அரசாங்கங்களின் போதும் அண்மை காலத்திலும் கூட செலுத்தி இருந்தது. இலங்கை பதிலளிக்க வேண்டிய, இலங்கை அரசாங்கம் பதிலளிக்க வேண்டிய பல்வேறு விடயங்களுக்கு சீன தூதரகம் உத்தியோகபூர்வமான பதிலை வழங்கிய சந்தர்ப்பங்களும் இடம்பெற்றிருந்தன. அது தனியே போர்ட் சிட்டி மற்றும் தாமரை கோபுரம் பற்றியது மட்டுமல்லாமல் இலங்கை அரசாங்கம் எடுத்த சில நடவடிக்கைகள் பற்றியும் அமைந்திருந்தது. இலங்கையை பொறுத்தவரையில் ஊடக சுயாதீனத்தை பாதுகாப்பதாக இருந்தால் இந்த விடயங்கள் குறித்து கவனமாக பேசப்பட வேண்டும், அவதானிக்கப்பட்டு இப்படியான ஒப்பந்தங்கள் செய்து கொள்ளப்பட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இப்போது இலங்கையின் ஊடக அமைச்சராகவும் சுகாதார அமைச்சராகவும் இருப்பவர் வைத்தியர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ. அவரது கையிலே தான் சுகாதார அமைச்சும் ஊடக அமைச்சும் இருக்கிறது. இப்படியான சூழ்நிலையில் தான் ஒரு சிங்கள பத்திரிகை ஒரு செய்தி ஒன்றை வெளியிட்டிருந்தது. அரசாங்கத்தின் தகவலின் அடிப்படையில் இலங்கையின் ஊடக மற்றும் சுகாதார அமைச்சும் சீனாவின் தேசிய வானொலி மற்றும் தொலைக்காட்சி நிர்வாகம், அதாவது என்ஆர்டிஏ என்று அழைக்கப்படுகின்ற National Radio and Television Administration, இது சீனாவின் நிறுவனம், இந்த நிறுவனத்தோடு புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றை செய்து கொள்ள இருப்பதாக சீனாவின் செய்தி நிறுவனம் அறிவித்திருக்கிறது. இது மட்டுமல்லாமல் சீனாவின் அரசாங்கத்தின் உரிமை கொண்ட சிங்ஹுவா செய்தி நிறுவனமானது இலங்கையின் ஊடக அமைச்சோடு சில முக்கியமான விடயங்களை பகிர்ந்து கொள்கின்ற ஒப்பந்தம் ஒன்றை செய்து கொள்ள இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இது மட்டுமல்லாமல் இலங்கையில் உள்ள லேக் ஹவுஸ் நிறுவனம் என்று அழைக்கப்படுகின்ற Associate News Papers of Ceylon Limited, இலங்கையின் பழம்பெரும் செய்தி நிறுவனம், இது அரசாங்கத்தின் சொத்து, அரசாங்க உரிமை கொண்டது. இந்த நிறுவனமும் சிங்வாவோடு சில ஒப்பந்தங்களை செய்து கொண்டு அதன் அடிப்படையில் சில பகிர்வுகள், ஊடக பகிர்வுகள் மட்டுமல்லாமல் வனப்பகிர்வுகளில் ஈடுபட போவதாக சொல்லப்படுகிறது. அதுபோல அரசாங்க தகவல் மையம், ஸ்ரீலங்கா ரூபவாகினி நிறுவனம், அதுபோல இலங்கையின் வானொலி நிறுவனம், அதாவது இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம், இவையும் சீனாவின் ஊடக நிறுவனங்களோடு ஒப்பந்தம் செய்து கொள்ள இருப்பதாகவும் இதிலே பல்வேறு புரிந்துணர்வு நடவடிக்கைகள் மட்டுமல்லாமல் கடந்த காலங்களில் இடம்பெற்றதை தாண்டி இன்னும் அதிகமாக பயிற்சிகளுக்காக அங்கே இருந்து இங்கே, இங்கே இருந்து அங்கே அந்த பகிரப்படுவது, பரிமாறல் நடவடிக்கைகள் இடம்பெறப்போவது, தகவல் பரிமாற்றங்களுக்கு வழிகோலுவதோடு சேர்த்து இலங்கையின் ஊடக பரப்பிலும் சர்வதேச நாடுகளின் தாக்கத்தை, குறிப்பாக சீனாவின் தாக்கத்தை அதிகரிக்கும் என்ற அச்சம் வெளியிடப்பட்டிருப்பது முக்கியமானது. இது குறித்த ஊடக தெளிவு ஒன்று அரசாங்கத்தினால் வழங்கப்படும் என்று எதிர்பார்த்திருக்கிறது இந்த அமைப்புகள். எனினும் இந்த சீன விஜயத்தின் மூலமாக இலங்கைக்கு பல்வேறு நன்மைகள் கிட்டும் என்றும், இலங்கையிலே இடைநிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சில தொழிற்சாலை நடவடிக்கைகள், அதுபோல சில கட்டமைப்பு நடவடிக்கைகள் ஆகியன தொடர்ந்து கொண்டு செல்லப்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அண்மை காலமாக கடன் சீராக்கம் பற்றி அதிகமாக பேசப்பட்டு வரும் சூழ்நிலையில் இலங்கையின் மிக முக்கியமான கடன் வழங்குனர்களில் சீனாவும் ஒன்று. இந்தியாவோடு ஏற்கனவே ஒப்பந்தங்கள் பல செய்து கொள்ளப்பட்டு இந்தியாவின் உதவி தொடர்ச்சியாக இலங்கையின் முன்னேற்றங்கள் இருக்கும் என்பதற்கான உறுதிமொழி பெறப்பட்டிருக்கிறது. சீனாவும் அதுபோல சிக்கல் இல்லாமல் இலங்கைக்கு தொடர்ந்து ஒரு பங்காளராக இருக்கும் என்று சொல்லி கருதப்படுகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்த நான்கு நாள் விஜயத்தின் போது இது பற்றி நடக்கின்ற முக்கியமான முன்னேற்றகரமான நிகழ்வுகள் பற்றி உங்களுக்கு அறிய தர காத்திருக்கு. இப்படி இருக்கும்போதுதான் ஜனாதிபதி Anura Kumara தலைமையிலான இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வர முதல் மக்களிடம் அனுமதி கோரிய வேளையில், மக்களிடம் அங்கீகாரம் கோரிய வேளையில், ஆணை கோரிய வேளையில் சொல்லியிருந்த மிக முக்கியமான விடயங்கள் இனப்பிரச்சினைக்கான தீர்வானது புதிய நாடாளுமன்றம் அமைந்த பிறகு கொண்டு வரப்படும். இதுவரை அது பேசப்படவில்லை. பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்படும். இந்த நூறு நாட்களாக அது நடக்கவில்லை. ஏற்கனவே இந்த அரசாங்கம் செய்யாத சில விடயங்களை சுட்டிக்காட்டுகிறது. அரசாங்கம் இன்னும் ஆரோக்கியமான சில விடயங்களையும் முன்னெடுத்துக் கொண்டு வருகிறது உண்மை. இதற்கெல்லாம் மேலோட்டமாக கிளீன் ஸ்ரீலங்காவை கொண்டு வந்து இந்த பழைய திட்டங்கள் இல்லாவிட்டால் அரசாங்கம் உறுதியளித்த வாக்கு உறுதிகள் ஆகியவற்றை இன்னும் நிறைவேற்றவில்லை என்பதை சுட்டிக்காட்டி வந்திருக்கிறோம். ஆனால் இப்போது இன்னும் ஒரு முக்கியமான விடயம், இது மிகப்பெரிய இடியாக எங்கள் மக்களின் தலையில் விழுந்திருப்பதாக தெரிகிறது. கடந்த காலங்களில் நான் தொடர்ச்சியாக உங்களுக்கான செய்திகளை சொல்லி வந்தேன். ஒன்று, தெற்கிலே ஒரு போராட்டம் ஒன்று இப்பொழுது கையெழுத்து வேட்டையாக மாறியிருக்கிறது. இன்றைய நாள், நாளைய தினம் இன்னும் ஒரு மாபெரும் கூட்டமும் கொழும்பிலே ஏற்பாடு செய்யப்படுகிறது. குறிப்பாக இந்த அரசாங்கம் வாக்குறுதி அடுத்த விடயங்களை நிறைவேற்றாமல் இருப்பது பற்றி. அதேவேளை வடக்கே பொறுத்தவரையில் அரசியல் கைதிகளின் விடுதலை குறித்து தொடர்ச்சியாக வலியுறுத்தப்பட்டு வருகிறது. இன்று Thaipongal நாளிலும் கூட அந்த திஸ்ஸ விகாரை, சட்டவிரோதமாக அமைக்கப்படுகின்ற திஸ்ஸ விகாரை குறித்து மக்களால் பேசப்படுகின்றது. அப்படியான சூழ்நிலையில் இப்போது இருக்கின்ற இந்த அரசியல் கைதிகளின் விடுதலை குறித்து தொடர்ந்து பேசப்படும் வேளையில் வடக்கிலும் கிழக்கிலும் கையெழுத்து போராட்டம் இடம்பெற்று வருகிறது. இந்த சூழ்நிலையில் இது பற்றி ஊடகம் ஒன்று நீதி அமைச்சர் Harshana Nanayakkaraவிடம் கேள்வி எழுப்பப்பட்ட வேளையில் அவர் குறிப்பிடுகிறார், இப்போது அரசியல் கைதிகள் என்று யாருமே கிடையாது என்று சொல்கின்றார். அரசியல் கைதிகள் என்று யாரும் இப்போது கிடையாது, அப்படி யாரும் தடுத்து வைக்கப்படவில்லை. ஆனால் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்கள் தான் இப்போது இருக்கின்றார்கள். அதாவது பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் தான் இந்த அரசியல் கைதிகள் கைது செய்யப்பட்டார்கள். இவர்கள் களவெடுத்தோ இல்லாவிட்டால் கொள்ளை அடித்தோ அப்படி இல்லாவிட்டால் ஆட்கடத்தலில் ஈடுபட்டோ கைது செய்யப்படவில்லை. போதைப் பொருள் கடத்தியோ இல்லாவிட்டால் சட்டவிரோதமான ஆயுதங்களை வைத்தோ அவர்கள் கைது செய்யப்படவில்லை. அப்படியானால் அதன் கீழ் அவர்களுக்கான தண்டனை வழங்கப்பட்டது. ஆனால் இவர்கள் தடுத்து வைக்கப்பட்டிருப்பது சந்தேகத்தின் அடிப்படையிலான கைதுகள்.
இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்களின் பட்டியல் ஒன்றை விரைவில் தயாரித்து தாங்கள் அது குறித்த சட்டம் அதிபரின் ஆலோசனைகளை பெற்று ஜனாதிபதியோடு இது பற்றி ஆலோசிக்க இருப்பதாக அமைச்சர் குறிப்பிடுகின்றார். நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்படுகின்ற பல அரசியல் கைதிகள் இன்னும் விடுவிக்கப்படாமல் இருக்கிறார்கள். அண்மையில் ஒரு சிலர் கட்டம் கட்டமாக விடுவிக்கப்பட்டார்கள். இந்த அரசாங்கம் வந்த பிறகு அது பற்றிய நடவடிக்கைகள் இன்னமும் முழுமையாக எடுக்கப்படவில்லை. அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கவிடமும் சட்டம் அதிபரிடமும் இந்த கையெழுத்து மூலமான தங்களுடைய கோரிக்கைகளை கையளிக்கும் முயற்சியிலே அண்மை காலமாக மக்கள், உறவினர்கள், அதுபோல போராளிகள் நலன்புரி சங்கத்தின் நடவடிக்கைகளை எடுத்து வரும் சூழ்நிலையில் யாழ்ப்பாணம், மன்னார், வவுனியா, திருகோணமலை உள்ளிட்ட பகுதிகளில் கையெழுத்து பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கைகள் இப்பொழுது இடம்பெற்று வருவதை பற்றி ஒவ்வொரு நாளும் செய்திகளிலே சொல்லியிருந்தேன். ஆனால் இது பற்றிய பதில் அளிக்கும் போதுதான் நீதி அமைச்சர் இந்த விடயத்தை சொல்லும் போது அரசியல் கைதிகள் என்று யாரும் கிடையாது என்று குறிப்பிடுகின்றார். சிலருக்கு தண்டனை வழங்கப்பட்டுள்ளது பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே. அதுபோல சிலரது வழக்குகள் நீண்ட காலமாகவும் குறுகிய காலமாகவும் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. எனவே நாடளாவிய ரீதியில் இந்த பயங்கரவாத தடை சட்டம் மூலமாக கைது செய்யப்பட்டவர்களது பட்டியல் ஒன்றை தயாரித்து அதற்கு அடுத்த கட்டமாக எடுக்கப்படக்கூடிய நடவடிக்கைகளை பற்றி இப்பொழுது பேசப்பட்டு வருவதாகத்தான் அவர் குறிப்பிடுகின்றார். அதேவேளையில் நீதி அமைச்சர் சொல்கின்றார், இந்த பயங்கரவாத தடை சட்டமானது இப்போதும் இருப்பதன் காரணமாக அதன் கீழ் தண்டனை பெற்றுள்ளவர்கள் குறித்து தம்மால் எந்த விதமான நடவடிக்கைகளையும் எடுக்க முடியாமல் இருக்கிறது. எனவே நீதிமன்றம் இதுக்கு தீர்ப்பு வழங்கியிருப்பதன் காரணமாக தாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து சட்டம் அதிபரிடமும் ஜனாதிபதியிடம் பேச இருப்பதாக சொல்கிறேன். இந்த இடத்திலே தான் நாங்கள் இந்த ஆளும் கட்சியிலே அங்கம் வகிக்கின்ற தமிழ் பிரதிநிதிகளை பற்றி நாங்கள் குறிப்பிட்டு காட்ட வேண்டும். அவர்களுக்கு பல்வேறு கடமைகள் இருக்கும். ஆனால் இந்த கடமை மக்களது முக்கியமான கடமை. இப்பொழுது அவர்களுக்கு தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற நம்பிக்கை மக்கள் மத்தியில் இருக்கிறது இல்லையா? இந்த புதிய அரசாங்கம் வந்தாலும் வழி பிறக்கும், நாட்டு மக்கள் அனைவருக்கும் ஒரே இலங்கையர் என்ற அடிப்படையில் தீர்வு வழங்கப்படும் என்று சொல்லித்தானே பதவிக்கு வந்தார்கள். எனவே அவர்கள் அதன் அடிப்படையில் தமிழ் அரசியல் கைதிகள் என்று ஒருவர் இல்லை, ஒரு பிரிவினர் இல்லை, அனைவரும் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் தான் கைது செய்யப்பட்டிருந்தார்கள் என்ற அடிப்படையில் இப்போது பொது மன்னிப்பு வழங்கப்படுவது, நல்லிணக்க அடிப்படையில் விடுவிக்கப்படுவது என்ற அடிப்படையில் எங்கள் மக்களை கொஞ்சம் விடுவிக்க வேண்டும் என்பது குறித்து தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று எங்கள் மக்கள் நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள் என்று மொழிபெயர்த்து இந்த அரசாங்கத்துக்கு சொல்லி அவர்களை விடுவிக்க இவர்கள் நடவடிக்கை எடுப்பார்களா என்ற கேள்வியை நாங்கள் எழுப்ப வேண்டியிருக்கிறது. கடந்த பதினோராம் தேதி கெலியோய பகுதியில் வைத்து பட்டப்பகலில் கடத்திச் செல்லப்பட்ட ஒரு மாணவி பற்றிய செய்திகள் மிகுந்த பரபரப்பாக பதிவாகி இருந்தன. இந்த செய்திகளை பற்றி நாங்கள் தொடர வேண்டியது அவசியம். நேற்றே நான் சொல்லியிருந்தேன், இது பற்றிய விடயங்கள் தடுக்கப்பட வேண்டுமாக இருந்தால் கட்டாயம் உரிய விசாரணைகளோடு தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் என்று. இன்றைய நாளில் கம்படை நீதிவான் முன்னிலையில் கெலியோய தவலகல பிரதேசத்தில் கடத்திச் செல்லப்பட்ட அந்த வர்த்தகரின் மகள் மாணவி மற்றும் அவரை கடத்தியதாக சொல்லப்படுகின்ற அவரது உறவினராக கருதப்படுகின்ற சந்தேக நபர் ஆகியோர் இன்றைய நாளில் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியிருந்தார். இந்த சம்பவத்துக்கு உதவி புரிந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் வாகன சாரதி ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருந்தார். கடத்தப்பட்ட மாணவியோடு அவரை கடத்தியதாக கூறப்படுகின்ற சந்தேக நபர் நேற்று திங்கட்கிழமை அம்பாறையில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார்கள்.
இதையடுத்து பத்தொன்பது வயதான இந்த பாடசாலை மாணவி அண்மையில் கடத்தி செல்லப்பட்ட சம்பவம் குறித்து அவர் முதலில் கல்குடா பகுதிக்கு அழைத்துச் செல்லப்பட்டதாகவும் பின்னர் மட்டக்களப்பு வீதியூடாக அம்பாறை பிரதேசத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டதாகவும் விசாரணைகளிலிருந்து தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் காவல்துறையினரை திசை திருப்புவதற்காகவே கெலியோயாவில் பொலனறுவை, வாழைச்சேனை, சாய்ந்தமருது, கல்முனை ஆகிய நகரங்கள் ஊடாக அம்பாறைக்கு சென்றிருப்பதாக இப்போது விசாரணைகள் தெரிவித்திருக்கிறார். தான் ஜப்பானில் இரண்டு வருடங்களாக உழைத்த பணம் முழுவதையும் மாணவியின் தந்தையிடம் வழங்கியிருந்ததாக குறிப்பிட்டிருந்தார் விசாரணையின் போது அந்த கடத்தியவர். அதனை மீள செலுத்தாததன் காரணமாகவே தான் இந்த கடத்தலை மேற்கொண்டதாக இப்பொழுது அவர் குறிப்பிடுகின்றார். ஏற்கனவே திருமண விவகாரம் பற்றி பேசப்பட்டிருந்தது முக்கியமானது. எனினும் இந்த மாணவியின் தந்தை தன்னுடைய மகனை கடத்தியது கப்பம் பெறுவதற்காக என்று சொல்லி இப்பொழுது குற்றம் சுமத்துகிறார். என்றாலும் குற்றத்தை மறைப்பதற்காகவே சந்தேக நபர் தன்னுடைய மகளோடு காதல் உறவு கொண்டிருந்ததாக கூறுவதாக அவர் குறிப்பிடுகிறார். ஆனால் விசாரணையின் போது குறிப்பிட்ட சந்தேக நபர் அந்த பத்தொன்பது வயது மாணவிக்கும் தனக்கும் இடையில் காதல் உறவு இருந்ததாகவும் தான் அந்த வர்த்தகரது மூத்த சகோதரியின் மகன் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். போலீசாரின் விசாரணைகள் தொடர்கின்றன. நீதிமன்றத்தில் இப்பொழுது முன்னிலைப்படுத்தப்பட்ட பிறகு இனி அடுத்து எடுக்க போன்ற நடவடிக்கைகள் குறித்த தகவல்களுக்காக காத்திருக்கிறோம். இந்த நாளில் நாட்டின் பல்வேறு இடங்களில், குறிப்பாக பிரதமர் அலுவலகம் உட்பட இன்னும் பல்வேறு இடங்களில் Thaipongal நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. பிரதமர் அலுவலகத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய கலந்து கொண்டிருந்தார். அதுபோல கொழும்பு பாம்பலவிட்டி வஜ்ர பிள்ளையார் ஆலயத்திலே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கலந்து கொண்ட Thaipongal விசேட நிகழ்வு ஒன்று இடம்பெற்றிருந்தது. கொழும்பு வெள்ளவத்தையிலே எமது ஜனநாயக மக்கள் முன்னணி நடத்திய Thaipongal விழாவில் கட்சித் தலைவர் மனோ கணேசன் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த பொங்கல் விழாவின் போது பெரும்பாலான மக்களும் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த Thaipongal நிகழ்வுகள் என்பது மக்களது ஒன்று கூடல் நிகழ்வு மட்டுமல்லாமல் பொங்கலோடு சேர்த்து மங்களம் பொங்குவதாக எங்கள் வாழ்க்கையில் என்பதை வலியுறுத்துகின்ற விடயமாக ஒரு சம்பிரதாயமாக இடம்பெற்று வருவது முக்கியம். அதே போல நன்றி செலுத்துதல், உழவர்களை மதித்தல், உழவு தொழிலுக்கான வசதி வாய்ப்புகளை சரியான முறையில் உருவாக்குவதற்கான அங்கீகாரத்தை வழங்குதல் ஆகியனவும் இதன் மூலமாக வலியுறுத்தப்பட வேண்டியதன் தாற்பயத்தை உணர்ந்து நாங்கள் பொங்கல் கொண்டாட வேண்டும் என்பதை மீண்டும் வலியுறுத்துகிறேன். டிஜிட்டல் அடையாள அட்டை குறித்து அண்மை காலமாக பேசப்பட்டு வந்தது. இதுவும் சீனாவின் தாக்கம் இதிலே இருக்கும் என்று சொல்லி பரவலாக கருதப்பட்டு வந்த வேளையில் அண்மையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. இந்திய நிறுவனம் ஒன்றுதான் இதை பொறுப்பெடுக்கிறது என்று.
எனவே எங்கள் மக்களின் விடயங்கள் இன்னும் ஒரு வெளிநாட்டு நிறுவனம் ஒன்றுக்கு போவது ஆபத்தானது, இலங்கையின் பொதுமக்களின் பாதுகாப்புக்கு ஆபத்தானது என்ற குரலும் எழுப்பப்பட்டிருக்கும் நிலையில் இப்போது இந்திய நிறுவனம் மூலமாகத்தான் இந்த டிஜிட்டல் அடையாள அட்டைகள் வழங்கப்படுவதாக சொல்லப்படுகின்ற வேளையில் இதிலே பொதுமக்களின் உயிரியல் விடயங்கள், அதாவது பயோமெட்ரிக் விவரங்கள் இப்பொழுது சேர்க்கப்படுவது பற்றி சொல்லப்படும் வேளையில் இது பற்றி தெளிவுபடுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கை இப்பொழுது எழுந்திருக்கிறது. குறிப்பாக புதிய டிஜிட்டல் அடையாள அட்டைகள் வழங்கப்படுகின்றன. இதன் மூலமாக மக்களது ஒருங்கிணைந்த தகவல்கள் ஒன்றாக திரட்டப்பட்டு தரவுகள் சேகரிக்கப்படும் ஒரு இடமாக ஒன்று இருக்கிறது. எனவே இதன் அடிப்படையில் இந்த டிஜிட்டல் அடையாள அட்டையானது தொழில்நுட்பம், பாதுகாப்பு மற்றும் இதர வசதிகள் குறித்த விடயங்களுக்காக வழங்கப்படுவதாக ஒருவர் நினைக்கலாம். ஆனால் அப்படியான விடயங்கள் தனி மனித சுதந்திரத்தை கட்டுப்படுத்துவதாக அமைந்துவிடக் கூடாது என்பதுதான் நீண்ட காலமாக சொல்லப்பட்டு வரும் விடயம். இது சீனாவின் அடிப்படையில் பொதுமக்களை கண்காணிக்க அரசாங்கம் கடைக்கொடுகின்ற ஒரு நடவடிக்கையாக இருக்கும் என்று சொல்லி கருதப்படுகிறது. பொதுவாக டிஜிட்டல் அடையாள அட்டை மூலமாக பெறப்படுகின்ற மிக முக்கியமான நன்மை ஒருவருக்கு பொருளாதார அடிப்படையில் வங்கியியல் சேவைகளை பெற்றுக்கொள்ள, நிதியியல் சேவைகளை பெற்றுக்கொள்ள, இது மட்டுமல்லாமல் பாதுகாப்பு போன்ற விடயங்களுக்கு அவசியமானது. அது நாட்டின் பாதுகாப்புக்கும் அவசியமானது. ஆனால் தனிப்பட்ட தரவுகள் கோரப்பட்டு பெறப்பட்டு ஒரு இடத்தில் அது குவிக்கப்படுவதோடு சேர்த்து இது வெளிநாட்டு நிறுவனம் ஒன்றினால் கையாளப்படுவதால் இது குறித்த ஆபத்து இங்கே இருப்பது முக்கியமானது. எனவே அரசாங்கம் இது குறித்து தெளிவுபடுத்த வேண்டும். டிஜிட்டல் அடையாள அட்டையில் சேர்க்கப்படுகின்ற விடயங்கள் என்ன, பயோமெட்ரிக் விடயங்கள் எதற்காக சேர்க்கப்படுகின்றன, அதன் மூலமாக மக்களுக்கு கிடைக்கின்ற அனுகூலம் என்ன, இந்த பாதுகாப்புகள் குறித்து எங்களுக்கு இருக்கின்ற சந்தேகங்களையும் அரசாங்கம் தெளிவுபடுத்த வேண்டும் என்பது பலரது கோரிக்கையாக இப்பொழுது மாறியிருக்கிறது. இந்த அரசாங்கம் அதை தெளிவுபடுத்தும் என்று கருதப்படுகிறது. காரணம், நீண்ட காலமாக வெளிநாட்டு தலையீடுகள் குறித்து மிகப்பெரிய எதிர்ப்பை வெளியிட்டு வந்த பல பேர் இந்த அரசாங்கத்தின் ஆளுங்கட்சி உறுப்பினர்களாக இருக்கின்றனர். எனவே அவர்கள் இது குறித்த பல்வேறு விடயங்களை கொண்டு வருவார்கள். அவர்கள் இது குறித்த தெளிவை மக்களுக்கு வழங்குவார்கள். குறிப்பாக மக்களுக்கு அனைவருக்கும் வெளிப்படையான அரசியலை தாங்கள் கொண்டிருப்பதாக இந்த அரசாங்கம் தொடர்ச்சியாக சொல்லி வந்திருக்கிறது. எனவே அந்த வெளிப்படைத்தன்மை என்பது மிக முக்கியமானதாக இருக்குமாக இருந்தால் இந்த விடயத்திலிருந்தும் அது ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்பதே இப்பொழுது பொதுமக்களின் கோரிக்கை. சீரற்ற வானிலை காரணமாக நாட்டின் பல்வேறு இடங்களில் உள்ள நீர்த்தேக்கங்களின் வான் கதவுகள் திறந்துவிடப்பட்டுள்ளன. இதன் காரணமாக பல்வேறு இடங்களில் வெள்ளம் ஏற்படக்கூடிய ஆபத்து ஒன்று இருப்பதாக சொல்லப்படுகிறது. தொடர்ச்சியாக நூறு மில்லிமீட்டருக்கு மேற்பட்ட மழை வீழ்ச்சி பதிவடையக்கூடிய ஆபத்து இங்கே இருக்கிறது. கிழக்கு மாகாணத்தின் பல்வேறு இடங்களிலும் மலையகத்தின் பல்வேறு இடங்களிலும் இந்த ஆபத்து நிலவும் என்பது உண்மை. நேற்றைய நாளில் இந்த ஊரில் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்திருந்தார். அதுபோல ஏறாவூரில் குழந்தை ஒன்று கிணற்றிலே விழுந்து உயிரிழந்திருந்தது. இப்படியான சம்பவங்களும் அண்மை காலமாக பதிவாகி வர ஆற்றோடு அடித்துச் செல்லப்படுகின்ற பல செய்திகளும் இப்பொழுது வெளியாகி கொண்டிருக்கின்றன. எனவே மிகுந்த அவதானமாக அனைவரும் இருக்க வேண்டும் என்பதுதான் நாங்கள் இங்கே வலியுறுத்துகின்ற விடயம். இவ்வாறு திறக்கப்பட்ட வான் கதவுகளை கொண்ட நீர்த்தேக்கங்களை பொறுத்தவரையில் வெகரகல மற்றும் லுணுகம் வெகர ஆகிய நீர்த்தேக்கங்களின் வான் கதவுகள் தான் இப்பொழுது திறந்துவிடப்படுகின்றன. இதன் மூலம் லுணுகம் வெகர நீர்த்தேக்கத்தின் ஆறு வான் கதவுகளும் அதுபோல வெகரகல நீர்த்தேக்கத்தின் நான்கு வான் கதவுகளும் இப்பொழுது சற்று இடைவெளியில் திறந்துவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மகாவலி ஆறு இப்பொழுது பெருக்கெடுத்து இருக்கிறது. இதன் அடிப்படையில் சோமாவதி விகாரைக்கு செல்கின்ற வீதி நீரில் மூழ்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருந்தன. தாழ்நில பகுதிகளில் உள்ளவர்கள் மிகுந்த அவதானமாக இருக்குமாறு சொல்லப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் தான் மல்வத்து ஓயாவில் நீராடச் சென்ற ஒருவரும் நீரில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் வந்து பதிவாகி இருக்கின்றது. மடு காவல்துறைக்கு உட்பட்ட பகுதி குஞ்சுக்குளம் மல்வத்து ஓயாவில் நீராடச் சென்ற ஒருவரை இவ்வாறு ஆற்றிலே மூழ்கி காலமாகி இருக்கின்றார். இருபத்தி மூன்று வயதுடைய புசலாவ பகுதியைச் சேர்ந்த ஒருவர் இப்பொழுது காணாமல் போயிருப்பதாக தெரிகிறது. ஐந்து பேரோடு மடுதோவாலயத்துக்கு சென்று மல்வத்து ஓயாவில் நீராடச் சென்ற வேளையிலேயே இந்த மரணம் சம்பவித்திருக்கிறது. இப்படி இருக்கும்போது இரண்டு தொடருந்து மோதல் செய்திகள், இரண்டு ரயில் மோதல் செய்திகளை பற்றிய விபத்துக்களை பற்றிய செய்திகளை பார்த்தேன். ஒன்று, யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற கடுகதி தொடருந்தின் முன்னால் பாய்ந்து இளம் குடும்பஸ்தர் ஒருவர் தன்னுடைய உயிரை மாய்த்த துயரச் சம்பவம். இது நேற்றைய நாள் பதிமூன்றாம் தேதி பதிவாகி இருந்தது. மீசாலை பகுதியில் உள்ள கமநல சேவைகள் திணைக்களத்துக்கு முன்பாக உள்ள தொடருந்து பாதையிலே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. கொடிகாமம் பகுதியைச் சேர்ந்த பத்தொன்பது வயதான இளம் குடும்பஸ்தர் ஒருவர் அண்மையில் திருமணம் முடித்து ஒரு சில மாதங்கள் தான் ஆன நிலையில் இவ்வாறு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதுபோல கொழும்பு வெள்ளவத்தை தொடருந்து நிலையத்தில் நேற்றைய நாளில் இப்படியான விபத்து ஒன்று பதிவாகி இருக்கிறது. நேற்றைய நாளில் வெள்ளவத்தை தொடருந்து நிலையத்துக்கு முன்பாக நாற்பது வயதான பெண் ஒருவர் ரயில் மோதி பயணித்த சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. உயிரிழந்தவர் மாத்தளை பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பது வயதுடைய பெண் என்று சொல்லி இப்போது தெரிவிக்கப்படுகிறது. மாத்தறையிலிருந்து கொழும்பு நோக்கி வந்த ரயிலிலேயே அவர் மோதி உயிரிழந்திருக்கிறார். இது தொடர்பான விசாரணைகள் இப்பொழுது வெள்ளவத்தை போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தமிழகத்தில் உள்ள இலங்கை அகதிகள் பல பேர் மிக நீண்ட காலமாக இலங்கைக்கு வருவதற்கான விருப்பத்தை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றனர். அவர்களை மீண்டும் தாயகத்துக்கு அழைத்து வந்து மீள் குடியேற்ற நடவடிக்கைகளில் மிக விரைவாக முன்னோடி திட்டம் ஒன்று மேற்கொள்ளப்படும் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரான சாணக்கியன் தெரிவித்திருக்கிறார். சென்னையில் அண்மையில் நடைபெற்ற அயலக தமிழர் மாநாட்டில் பங்கேற்பதற்காக அவரும் விஜயம் செய்திருந்தார். இதன் அடிப்படையில் அங்கே தமிழக மறுவாழ்வுத்துறை ஆணையரான பாவனா கிருஷ்ணமூர்த்தி மற்றும் ஐக்கிய நாடுகள் அகதிகள் நிறுவன அதிகாரிகள் உள்ளிட்டவர்களை சந்தித்து உரையாடியதாகவும், இதன் போது வடக்கு கிழக்கிலிருந்து அந்த காலத்தில் நிலவிய அசாதாரண சூழல்களில் வெளிநாட்டுக்கு சென்றிருந்த தமிழகத்துக்கு அகதிகளாக கூடி சென்றிருந்த பல மக்கள் தமிழகத்தில் இப்பொழுது அகதிகளாக தங்க வைக்கப்படுகின்றார்கள் பல பேர். அவர்களை அவர்களது சொந்த நிலங்களில் குடியேற்றுவதற்கு நடவடிக்கைகள் பொருத்தமான முறையில் எடுக்கப்பட வேண்டும். இதன் அடிப்படையில் தமிழகத்தில் தங்கியிருக்கின்ற அகதிகள் நாடு திரும்புவது அவசியம் என்ற அடிப்படையில் அவர்களுக்கான முன்னோடி திட்டம் ஒன்று மிக விரைவில் முன்னெடுக்கப்படும் என்று குறிப்பிடுகின்றனர். ஆனால் அவர்களை நாட்டுக்கு மீள அழைத்து வரும் போது அவர்களுக்கான அடிப்படை வசதிகள் உள்ளிட்ட இதர விடயங்களை முன்னெடுப்பதில் சிக்கலான நிலைமைகள் காணப்படும். எனவே அதை பற்றி இரண்டு அரசாங்கங்களும் சரியான தீர்மானங்கள் எடுத்த பிறகு இந்த நடவடிக்கைகளை முன்னெடுக்க இருப்பதாக அவர் குறிப்பிடுகிறார். நல்ல விடயங்கள் எடுக்கப்பட வேண்டும். குறிப்பாக அவர்களில் இலங்கைக்கு மீண்டும் திரும்புவதற்கு விருப்பம் தெரிவிக்கின்றவர்கள் இலங்கைக்கு கட்டாயம் அழைத்து வரப்பட வேண்டும். அவர்களுக்கான முழுமையான வசதிகள் அரசாங்கத்தினால், இலங்கை அரசாங்கத்தினாலும் செய்து கொள்ளப்பட வேண்டும் என்பதை நாங்களும் இப்பொழுது வலியுறுத்துகின்ற, விரும்பி கேட்கின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. தை பிறப்பது அவர்களுக்கு வழியை கொண்டு வரட்டும். அதுபோல தை பிறப்பது என்பது அனைவருக்கும் நல்ல வழியை காண்பிக்கும் என்ற ஒரு மகிழ்ச்சியும் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையும் மக்கள் மத்தியில் காலாகாலமாக இருக்கிறது. நம்பினார் கெடுவதில்லை என்று சொல்வதும் எங்கள் மொழியின் வழக்கத்தில் இருக்கின்ற ஒரு முக்கியமான விடயம். எனவே நல்லவை நடக்கட்டும், நினைக்கின்ற நல்லன அத்தனையும் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகட்டும். உங்கள் அத்தனை பேரது வீடுகளிலும் மனங்களிலும் சாந்தியும் சமாதானமும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிலவட்டும். இன்றைய செய்திகள் குறித்த உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றையும் அறிந்து கொள்ள ஆர்வத்தோடு இருக்கிறேன். மீண்டும் சந்திப்போம்.